நாம் வசிக்கும் இந்த பூமியில் நூத்தி தொண்ணூத்தி ஆறு நாடுகள் உள்ளன. தற்போது இன்னொரு நாடு உதயமாக உள்ளது. ஆனால் பூமியில் இல்லை. பூமிக்கு வெளியே விண்வெளியில் இந்த புதிய நாடு உருவாக உள்ளது. ரஷ்யாவைச் சேர்ந்த கம்ப்யூட்டர் விஞ்ஞானியும் ஏரோஸ்பேஸ் இன்டர்நேஷனல் ஆய்வு மைய தலைவருமான டாக்டர் இகோர் அசுர்பெய்லி விண்வெளியில் ஒரு நாட்டை உருவாக்க திட்டமிட்டுள்ளார். அதற்கு அஸ்கார்சியா என பெயரிடப்பட்டுள்ளது. விண்வெளியில் உருவாகும் புதிய நாடு குறித்த அறிவிப்பை கடந்த ஆண்டு அக்டோபர் பனிரெண்டாம் தேதி பாரிஸில் அறிவித்தார். அதில் குடியேற விரும்புபவர்கள் விண்ணப்பம் செய்யலாம் என அறிவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து சர்வதேச அளவில் இருநூறு நாடுகளைச் சேர்ந்த ஐந்து லட்சம் பேர் விண்ணப்பம் செய்தனர். அறிவிப்பு வெளியிட்ட இருபது நாளில் இவ்வளவு பேர் மனு செய்திருந்தனர். அவர்களில் இரண்டு லட்சம் பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டு புதிதாக உருவாகும் விண்வெளி காலனியில் குடியேற அனுமதி சான்றிதழும் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் விண்வெளி நாடு உருவாக்க கட்டுமான பணிக்கான அடிக்கல் நாட்டு விழா வருகிற செப்டம்பர் மாதம் நடைபெற உள்ளது. அதற்கான அடிக்கல் அகார்ஷியா ஒன்று என்ற மைக்ரோ செயற்கைக்கோள் மூலம் வருகிற செப்டம்பரில் அனுப்பப்பட உள்ளது. அது ஒரு ரொட்டி போன்ற அமைப்பில் இருபது சென்டிமீட்டர் நீளம் இருக்கும். இரண்டு புள்ளி மூன்று கிலோ எடை இருக்கும். தற்போது இந்த புதிய நாடு உருவாக்கும் பணி இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளதாகவும் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இந்த புதிய நாடு விண்வெளியில் செலுத்தப்பட்டு பூமியின் சுற்றுவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. உலக வரலாற்றின் முதன் முதலாக விண்வெளியில் உருவாக உள்ள இந்த புதிய நாட்டை ஐநா சபை உள்ளிட்ட பிற நாடுகளும் அங்கீகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. விண்வெளி நாட்டில் மக்கள் குடியேறும் முதல் படியாக அஸ்கார்சியா ஒன்று விண்கலம் செயல்படும் என டாக்டர் அசுர்பெய்லி தெரிவித்துள்ளார். இந்த விண்வெளி நாட்டில் வசிப்பது மட்டுமில்லாமல் இங்கிருந்து பூமியை காக்கும் பணிகளையும் மேற்கொள்ள உள்ளதாக அசுர்பெய்லி தெரிவித்துள்ளார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.